Welcome to our channel. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுதந்திர தின உரையில் ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அந்த திட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற பேரில் பார்த்திங்கன்னா புதிய திட்டம் விரைவில் வந்து துவங்குவதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டமானது பொங்கல் முதல் நடைமுறைக்கு வரும்னு கூறியிருக்காங்க. இதற்கான முதல் கட்டமாக 1000 மருந்தகங்கள் பார்த்திங்கன்னா உருவாக்கப்படும்னு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து திட்டத்தை பற்றி விளக்கும்போது, தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய தேவைக்கான மருந்துகளை வந்து அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதாகவும், நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு பார்த்திங்கன்னா தொடர்ந்து மருந்துகளை வந்து வாங்க வேண்டியுள்ளதால் அதற்கான செலவுகள் வந்து அதிக அளவில் ஏற்படுவதாகவும், இதை வந்து நிவர்த்தி செய்யும் விதமாக பார்த்திங்கன்னா ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு செய்வதே இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம்னு முதல்வர் வந்து கூறியிருக்கிறாரு. இந்த மருந்தகங்கள் அமைப்பதற்காக பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக கடன் உதவியும் வழங்கப்படுது. அதே போல் 3 லட்ச ரூபா வரை பார்த்திங்கன்னா மானியமும் இதற்காக வழங்கப்படுது. இந்த திட்டம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நமது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நமது சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.